சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது ஒரு நீண்ட ஹதீஸ். கால் சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக நான் செவியிட்டேன். யகூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன் தலக ஸலாசத்து நஃப்ரி மிம்மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்பிருந்த காலத்தில் மூன்று மனிதர்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். ஹத்தா ஆவாஹுமுல் மபீத்து இலா காரின் ஃபதகலு, இரவு நேரம் தங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எனவே அந்த காற்று பகுதியில் இருந்த ஒரு மலையில் ஒரு குகைக்குள்ளே சென்று அவர்கள் தங்கினார்கள். ஃபன்ஹதரத் சஹரத்தும் மினல் ஜபல், அந்த நேரம் பார்த்து ஒரு பலமான காற்று வீச மேலே இருந்து உருண்டு வந்த ஒரு பாறை அவர்கள் தங்கியிருந்த குகையின் வாசலை மூடிக்கொண்டது. ஃபசத்தத் அலைஹிமுல் கார், அவர்கள் வெளியே வர முடியாதவாறு அந்த குகையின் வாசல் பலமாக மூடிக்கொண்டது. ஃபக்காலு, உள்ளுக்குள்ளே பயங்கரமான இருட்டு, வெளியே வர முடியவில்லை, பாறையை தள்ள முடியவில்லை. அந்த மூவரும் உள்ளே இருட்டுக்குள்ளே இருந்து மூவரும் பேசிக்கொள்கிறார்கள். இன்னஹு லா யுன்ஜீக்கும் மின் ஹாதிஹி ஸஹ்ரா இல்லா அன் ததுஉல்லாஹ பிஸாலிஹி அமாலிக்கும். நம்ம என்ன முயற்சி செய்தாலும் நிச்சயமாக இந்த குகையிலிருந்து நம்மால் வெளியே வர முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நாம் முன்பு ஏதாவது அல்லாஹுக்காக என்று பரிசுத்தமான முறையிலே செய்த இஹ்லாஸான ஒரு அமலை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு சொல்லி, யா அல்லாஹ் எங்களை இந்த அமலை கொண்டு காப்பாற்று என்று வசீலா செய்வதின் மூலமாக மட்டும்தான் இந்த குகையிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று அவர்கள் பேசிக்கொள்கிறார். கால ரஜுலும் மின்ஹும், அவர்கள் முடிவு செய்ததின் அடிப்படையில் மூன்று பேரில் ஒரு மனிதர், முதலாம் அவர் ஒரு துவா செய்கிறார். அல்லாஹும்ம கான லி அபவானி ஷேகானி கபீரானி, இறைவா யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தார்கள். வகுந்துல அகுபிக்கு கபலகுமா அஹ்லன், இரவு நேரத்திலே படுக்க போவதற்கு முன்பாக அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுக்கு பால் கொடுக்கக்கூடிய பொறுப்பு என்னிடத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நான் கொடுத்த மரியாதை என்னவென்றால், என்னுடைய தாயும் தந்தையும் இரவு உணவை சாப்பிட்டு பாலை அருந்தியதற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு, என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய மக்களுக்கோ அந்த பாலை நான் கொடுப்பேன். என்னுடைய பெற்றோரின் மீது வைத்திருந்த கண்ணியத்திற்காக வேண்டி இவ்வாறு நான் செய்தேன். எனவே ஃபனஆபி தலபு ஷஜரா, ஒரு தடவை என்னுடைய ஆட்டு மந்தைகளை மேய்க்கக்கூடிய நிலையில் ஓட்டிக்கொண்டு நான் வெகு தூரம் சென்று விட்டேன்.
ஃபநஆபி தலபு ஷஜர் யௌமன் ஃபலம் உரஹ் அலைஹிமா ஹத்தா நாமா. நான் அந்த இலைதலைகளை தேடி ரொம்ப தூரம் சென்று விட்டு ஆடுகளை மேய்த்து விட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிவிட்டார். என்னுடைய பொதுவான பழக்கம் என்ன? பெற்றோருக்கு பாலை கொடுத்து விட்டு தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். ஃபஹலப்து லஹுமா, என்னுடைய பெற்றோருக்காக வேண்டி பாலை கறந்தேன். ஃபவஜத்துஹுமா நாயிமை, பாலை கறந்து பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு போய் பார்த்தா ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. ஃபகரிஹ்து அன் ஊக்கிலஹுமா, அந்த ரெண்டு பேரையும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்கு எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருந்தது. வேணாம், நல்லா அசந்து தூங்குறாங்க, இவங்களை தூக்கத்தை கெடுக்கக்கூடாது என்று நான் நினைத்தேன். வ அன் உகுபிக்க கபலஹுமா அஹ்லன் வ அவுமாலன், அதே சமயம் பெற்றோர்கள் தான் தூங்கிட்டாங்களே, என்னுடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம் அந்த பாலை கொடுக்கலாம், மனைவிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு வரலை. என்னுடைய பெற்றோர்கள் பால் அருந்தாமல் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய பொதுவான வழக்கம். எனவே அவ்விருவரும் குடித்ததுக்கு பின்னால் தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணுங்கிற முடிவோட அப்படியே நான் நின்றேன். ஃபலபிஸ்து, அங்கேயே நின்றேன். வல் கதுஹாலா யதி, அவருடைய தலைமாட்டில் நின்று கொண்டிருந்த என்னுடைய கையில் அந்த பால் பாத்திரம் இருந்தது. அந்தலிரு இஸ்தீகாலஹுமா, அவ்விருவரும் விழிப்பதை எதிர்பார்த்து காத்திருந்தேன். ஹத்தா பரக்கல் ஃபஜ்ர், காலை ஃபஜ்ர் உதயமாகிவிட்டது. வஸ்ஸபியத்து யத்தலாகவுன, என்னுடைய பிள்ளைகளோ பசியின் காரணத்தினால் என்னுடைய காலை சுத்தி சுத்தி வந்து அழுதுகிட்டே படுத்து தூங்கிட்டான். ஃபஸ்தை கலா, அந்த ரெண்டு பேரும் விழித்தார்கள். ஃபஷரிபா கபூ கஹுமா, அவர்கள் இருவரும் பாலை அருந்தினார்கள். அதுக்கு பின்னால்தான் என் மனசு திருப்தியாச்சு. என்னுடைய பெற்றோருக்கு நான் கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு கொடுக்கலைங்கிற பொது நியதியை நான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினேன். அல்லாஹும்ம இன் குந்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹி, இறைவா இதை உன்னுடைய பொருத்தத்திற்காக மட்டும்தான் செய்தேன், வேற எந்த ஒரு சுயநலமும் எனக்கு கிடையாது. ஃபஃபர்ரிஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி மின் ஹாதிஹி ஸக்ரா, இதை நான் உன்னுடைய பொருத்தத்துக்காக செய்தேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். இந்த பரிசுத்தமான அமலை நீ பொருந்திக் கொள்வாயானால் இந்த குகையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று சொல்லி அந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அந்த பாறையை தள்ளுறாங்க. ஃபன்ஃபரஜத் ஷையன் லா யஸ்ததீஊனல் குரூஜ மின், ஆனா அந்த பாறை லேசா நகழுது. முன்னால அசையாம இருந்த அந்த பாறை லேசா நகழுது. ஆனா அதிலிருந்து வெளியே வர முடியாது, இன்னும் கொஞ்சம் தள்ளும். ஆனா தள்ளுறாங்க, லேசா விலகியதே தவிர முழுமையாக விலகவில்லை. அடுத்து ரெண்டாவது ஒரு மனிதர் துவா செய்கிறார். அல்லாஹும்ம இன்னஹு கான லி இப்னத்து அம்மின் கானத் அஹப்பன் நாசி இலை, இறைவா எனக்கு ஒரு சிறிய தந்தையினுடைய மகள் ஒருத்தி இருந்தாள், ரொம்ப அழகான பெண்.
ஃபஅரத்துஹா அலா நஃப்ஸிஹா, அவளை நான் அடைவதற்கு நான் முடிவு செய்து கொண்டே இருந்தேன், ஆசைப்பட்டு கொண்டே இருந்தேன். ஆனால் ஃபம்தனா, அவள் அதுக்கு தடையாக இருந்து கொண்டே இருந்தாள். ஒரு நேரம் வந்தது, ஹத்தா அலம்மத் பிஹா சனத்து மின் சினீன் ஃபஜா அத்னி, அவளுக்கு கடுமையான கஷ்ட காலம், பிள்ளைகளுக்கு கடுமையான பசி நேரம், சாப்பாடு கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அந்த நேரத்தில் நான் வசதியாக இருந்தேன். என்னிடத்துல வந்து ஏதாவது உதவி செய்யுங்க, கடனாக காசு தாங்க, நான் திரும்பி தந்துடுறேன் அப்படின் போது நான் 120 தங்க காசு தர்றேன், ஆனால் என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கணும் என்று சொல்லி அந்த பெண்ணிடத்தில் நான் நிபந்தனையிட்டேன். ஆனால் அந்த பெண்ணும் கஷ்டத்தின் காரணத்தினால் என்ன செய்தாள், அவள் ஏற்றுக்கொண்டாள். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஃபலம்மா காத்து பைன ரிஜ்லைஹா, அவளை அடைவதற்காக வேண்டி நான் அவளுக்கு முன்னால் அமர்ந்த போது அவள் அல்லாஹுடைய பயத்தின் காரணத்தினால் அவளுடைய உடல் நடுங்கியது. அவள் சொன்னால், இத்தகில்லா வலா தஃபுல்லல் காத்தம், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், உன்னுடைய முத்திரையை உரிமை இல்லாமல், இல்லா பிஹக்கிஹா, திருமணம் என்ற உரிமை இல்லாமல் அந்த முத்திரையை உடைத்து விடாதே என்று அவள் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு எனக்கு உபதேசம் செய்தாள். ஃபன்சரஃப்து அன்ஹா, இதை நான் கேட்ட உடனே நான் அவளை விட்டு எந்திரிச்சிட்டேன். இறைவா, ஃபன்சரஃப்து வஹியா ஹப்புன்னா சீலை, ஆனால் அவ எனக்கு ரொம்ப பிரியமான, வாழ்க்கையில ஒரு நாளாவது அடையணும்னு ஆசைப்பட்ட ஒரு பெண், உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் மட்டுமே என்ன செய்தேன், எழுந்தேன். எழுந்தது மட்டுமல்ல, உனக்கு கொடுத்த 120 பொற்காசுகளை நீயே வச்சுக்க, நான் மன்னிச்சிட்டேன், எனக்கு அது கடன்லாம் தேவையில்லை என்று சொல்லி அவளுக்காக விட்டு கொடுத்தேன். அல்லாஹும்ம இன் குன்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹிக், இறைவா உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் தான் இந்த பாவத்தை விட்டு தவிர்ந்தேன், இதை விட்டு நான் எழுந்தேன், அவளுக்காக அந்த பணத்தை விட்டு கொடுத்தேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இந்த அமலை நீ பொருந்தி கொள்வாயானால் ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீ, நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலிருந்து எங்களை விடுவிப்பாயாக என்று அந்த மனிதர் துவா செய்தார். 3 பேர் சேர்ந்து தள்ளுறாங்க. ஃபன் ஃபரஜத்தி ஸஹ்ரத் கைர அன்னஹும் லா யஸ்ததீஊன அல் குரூஜ மின்ஹா, அந்த 3 பேர் தள்ளி இன்னும் கொஞ்சம் விலகுது, அந்த பாறை லேசாக விலகியது, ஆனால் வெளியாக முடியாது, இன்னும் கொஞ்சம் தள்ளணும். இந்த நேரத்தில் மக்கால தாலி மூணாவது ஒருத்தர் துவா செய்யறதுக்கு வேலை வேணும்ல, அவர் துவா செய்கிறார். அல்லாஹும்ம இஸ்தஅஜர்து உஜரா, சில வேலைக்காரர்களை என்னுடைய வீட்டை கட்டுறதுக்காக வேண்டி ஒரு வேலைக்காக வேண்டி அமர்த்தினேன். பாத்தைத்தும் அஜரஹும் கைர ரஜுலின் வாஹித், மாலை நேரம் ஆனவுடன் எல்லாத்துக்கும் கூலி கொடுத்தேன். ஒரு ஆள் மட்டும் எங்கேயோ அந்த கூலியை வாங்காமல் போயிட்டார்.
நான் என்னிடத்துல செஞ்ச வேலைக்கு கூலியை வாங்காம ஒருத்தர் காணாம போயிட்டார், எங்க போனாலும் தெரியல. ஆனால் ஃபசம்மர்து அஜ்ரஹு ஹத்தா கசுரத் மின்ஹுல் அம்வால், ஆனால் அந்த பணத்தை நான் வேஸ்ட் பண்ணலை, அந்த பணத்தை அப்படியே வச்சு ஒரு அதாவது அந்த செல்வம் பெருகக்கூடிய வகையில வருமானத்துல அதை நான் போட்டேன், வியாபாரத்துல போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா பெருகி பெருகி அந்த சின்ன தொகை ஆட்டு மந்தைகளாக, மாட்டு மந்தைகளாக, ஒட்டக மந்தைகளாக மாறிவிட்டன. அவ்வளவு பெரிய செல்வம் அந்த சின்ன தொகையிலிருந்து பெருகிவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமா நான் பாடுபட்டேன் பல வருஷமா. ஆனா கடைசியா பல வருடங்களுக்கு பிறகு ஃபஜா அனி பாதஹீன், பல வருடங்களுக்கு பிறகு அந்த ஆள் வர்றாரு. ஃபக்கால் யா அப்துல்லா அத்தி இலை அஜ்ரி, உன்னிடத்துல நான் வேலை செஞ்சதுக்கு நீ கூலி கொடுக்கணும்ல, அந்த கூலியை விட்டு நான் போயிட்டேன், கஷ்டமான நேரம் அதனால போயிட்டேன், அந்த கூலியை இப்ப கொடு அப்படின்னு கேட்கிறார். அப்ப இவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய பயத்துல சொல்றாரு, ஃபக்குல்து நான் சொன்னேன், குல்லுமா தரக்க குல்லுமா தராமின் அஜ்ரி, இங்க இருக்கக்கூடிய ஒட்டகம், இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு எல்லாமே உன்னுடையதுதான், எல்லாத்தையும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னார். உடனே அவர் அந்த ஆளுக்கு ஆச்சரியம், இந்த ஆள் கிண்டல் பண்றான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் சொன்னாரு, யா அப்துல்லா லா தஸ்தஹ்சி பி, கேலி பண்றியா, கிண்டல் பண்ணாத, என் தொகையை மட்டும் கொடு, இந்த ஒட்டகம் குதிரை இந்த ஆடு மாடெல்லாம் எனக்கு தேவையில்லை, ரொம்ப கிண்டல் பண்ணாத அப்படின்னு சொல்றார். ஃபக்குல்து நான் சொன்னேன், லா அஸ்தஹ்சி உபி, நான் உன்னை கிண்டல் பண்ணலப்பா, எல்லாமே உன்னுடைய தொகையிலிருந்து நான் பாடுபட்டு உழைச்சி சம்பாரிச்சு இதை பெருக்கி இருக்கிறேன், இது எல்லாமே உன்னுடையதான், எடுத்துக்கிட்டு போ அப்படின்ற உடனே அந்த ஆள் பார்த்தாரு, ஆஹா கிடைச்சது போதும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் இருந்தால் கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற நிலையில கூட கூலிங்கிற அடிப்படையில கூட ஒண்ணுமே விட்டுட்டு போல. இவர் சொன்ன உடனே எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து அள்ளிட்டு போயிட்டார். ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு போயிட்டார். ஃபஅகதஹு குல்லஹு ஃபஸ்தாக்கஹு, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டார். ஃபலம் யத்ருக்கு மின்ஹு ஷையா, எதையுமே அவர் எனக்கு விட்டுட்டு போல. இறைவா அதை நான் பொருந்திக்கிட்டேன். அல்லாஹும்ம இன் குந்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹி, இதை உன்னுடைய பொருத்தத்துக்காக மட்டும்தான் செய்தேன். நாளைக்கு மறுமையில் இந்த பொருளாதாரத்தை பற்றி என்கிட்ட நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற அச்சத்தின் காரணத்தினால் தான் நான் இதை செய்தேன். இதை உனக்காக நான் செய்தேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இந்த காரியத்தை நீ பொருந்திக் கொள்வாயானால் ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீ, இதை விட்டும் என் உங்களுடைய பாறையை விலக்கி எங்களுக்கு விடுதலை தருவாயாக என்று துவா செய்கிறார். ஃபன் ஃபரஜத்தி சஹ்ரா, மூணு பேர் சேர்ந்து தள்ளுறாங்க, பாறை விலகிடுச்சு, முழுமையாக விலகிவிட்டது. ஃபஹரஜு யம்ஷூன், அந்த மூன்று நபர்களும் அந்த குகையிலிருந்து விடுதலையாகி சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீத்தை, நீண்ட ஹதீத்து, ரொம்ப சுருக்கமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் வாசகங்கள் எதையுமே விடலை, ஹதீஸினுடைய பரக்கத். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் படித்து கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய. பொதுவாக நம்ம என்ன பாவம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வை பயப்படணும், ஒரு விஷயம்.
அதிலேயும் முக்கியமாக பொருளாதார அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய பாவம் இருக்குதே, அந்த பாவத்தை நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஒரு பாவம் நாம் செய்கிறோம் என்றால் அது நம்மை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் பொருளாதார அடிப்படையிலே ஒரு மனிதரிடத்திலே ஏமாற்று வேலை என்ற அடிப்படையில் ஒரு பாவத்தை செய்கிறோம் சொன்னா அந்த பாவம் அவருடைய சாபத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். எனவே பிற மனிதர்களுடைய விஷயத்தில் ஹக்குக்கு மீறி உரிமை மீறலாக செய்யக்கூடிய பாவத்தை விட்டும் நாம் தவிர்த்து கொள்வது, அது விஷயத்திலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வது என்பது மிக முக்கியம் என்ற பாடத்தை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட பேணுதலான வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.